நம்ம ஆண்டவர் ரொம்ப பெரியவர், நம்ம ஆண்டவர் ரொம்ப பெரியவர், நம்ம ஆண்டவர் ரொம்ப பெரியவன். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம்னு ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. என் கண்ணால பார்த்துட்டேன், என் கண்ணால பார்த்துட்டேன். இங்க திருச்சபை நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு மனுஷன் வந்து எனக்கு ரொம்ப கண்ணியா இருந்தான், ரொம்ப கண்ணியா இருந்தான். அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு டார்ச்சர் பண்ணான், சொல்ல முடியாத அளவுக்கு. ஆரம்பம் வேற, அந்த ஊழியத்தினுடைய ஆரம்பம் என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டான். அவன் திருடுனது, அவன் ஏமாத்துனது ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை. சரி, எல்லாத்தையுமே நான் மன்னிச்சிட்டேன், எல்லாத்தையுமே நான் விட்டுட்டேன். சரி பரவாயில்லப்பா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஒரு நாள் ஆண்டவர் நான் ரட்சிப்பார், ஒரு நாள் ஆண்டவர் நான் சந்திப்பார். சர்ச்சுக்கு பக்கத்துல இந்த வாசல்ல பாத்தீங்கன்னா அந்த ரோட்டு பக்கத்துல இருக்கும் பாருங்களேன், கொஞ்சம் கவர்மெண்டுடைய காலி இடம். அந்த இடத்துல திடீர்னு வந்து ஒரு நாள் அவனே ஷெட்டை போட்டு ஒரு நாலு பசங்களை கூட்டிட்டு வந்து உள்ளுக்குள்ள பாரா யூஸ் பண்ணாங்க. தண்ணி அடிச்சு ரகலை பண்ணி கட்ட சர்ச்சுக்கு முன்னாடி. கேட்டா என்ன சொல்றான் அப்படின்னா, ஏன் உங்க இடமா இது, வந்து கவர்மெண்டுடைய இடம் தானே, நான் ரோட்ல தானே கடை போட்டிருக்கிறேன். ரொம்ப டார்ச்சர், என்னால் தாங்கவே முடியல. சரி ஒரு நாள் ஆண்டவரே என்னால் முடியல, இவர் ரொம்ப கண்ணியா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப உடஞ்சு போய் வருத்தப்பட்டு ஜெபம் பண்றேன். அவனை தண்டிங்கன்னு சொல்லலை, அவனை ரட்சிங்க ஆண்டவரேன்னு சொல்றேன். நீங்க நம்ப மாட்டீங்க, என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியல. அவங்களுக்குள்ளே அந்த கேங்குக்குள்ளே பிரச்சனை வந்து இவன் கடைசியில தற்கொலை பண்றதுக்கு பாய்சன் எடுத்து சாப்பிட்டு அவனுடைய உயிரை காப்பாற்ற முடியாதுன்னு ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் கண்ணை திறந்த உடனே, எப்பா நீ பிழைச்சிருவ அப்படின்னு சொன்னா, இல்லை ட்ரீட்மெண்ட்டில் நான் பிழைக்க மாட்டேன், எனக்கு ஒன்று பண்ணுங்க, என்னை ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி, அந்த பாஸ்டர்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி, அவங்க கூட ரெண்டு ரவுடிங்க சேர்ந்து ரெண்டு பேரும் கைத்தாங்களாம் அவனை தூக்கி தோள் மேலே வச்சு கூட்டிகிட்டு வந்தால் உள்ள நான் இருக்கிறேன். கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து என் காலுக்கு உள்ள அவனுடைய தலையை வச்சு என் கால் கையை ரெண்டையும் கட் கையில காலை கட்டி பிடிச்சி, ஃபாதர் நீங்க என்னை மன்னிச்சிருங்க, நீங்க என்னை மன்னிக்கலைன்னா நான் நல்லா இருக்க மாட்டேன், நான் செத்துருவேன். அப்ப நான் சொன்னேன், நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, உன் மேல எனக்கு எந்த கசப்பும் இல்லை, நீ உடைச்சது, நீ திருடுனது, நீ கஷ்டப்படுத்தினது எல்லாமே அது ஆண்டவருடைய பணம், நீ மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லை, ஆண்டவர்கிட்ட. எனக்கு ஒன்றும் இல்லை, போ அந்த பலிபீடத்து, இந்த மாதிரி பலிபீடம் போ, அந்த பலிபீடத்தில் போய் முழங்கால் படிட்டு இயேசுவே என்னை மன்னியும்னு சொல்லு, ஆண்டவர் என்னை மன்னிச்சுதான்னு பார்த்தா ரவுடி, அந்த ஏரியாவிலே பெரிய ரவுடி, கையை தூக்கி இயேசுவே என்னை மன்னிச்சிருங்க, இயேசுவே என்னை மன்னிச்சிருங்க. அன்னைக்கு பார்த்த நபர் தான் அந்த அடுத்த ரவுடி பசங்கள்கிட்ட எல்லாம் கூப்பிட்டுட்டே எங்க வேணாலும் பிரச்சனை பண்ணுங்க, ஃபாதருக்கு மட்டும் எதுவும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, சரியா? அப்போ நான் நம்புறேன் ஆண்டவரால முடியாததுன்னு சொல்லுங்களேன். இந்த இடத்துல உள்ள என்ட்ரு ஆகும்போது, இந்த இடத்துக்காக ஜெபிக்கும் போது, ஆண்டவரே உங்க பிள்ளைகளுக்கு என்ன வாக்குத்தத்தத்தை நான் கொடுக்கணும்னு போது ஆண்டவர் எனக்கு ஒரு வசனத்தை கர்த்தர் தந்தாரு. அதை சொல்லி உங்க எல்லாருக்காகவும் ஜெபிக்க போறேன். ஆமோஸின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்க போறோம். எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போறோம். ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பாழாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை சொல்லுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். இத்தனை நாட்களும் காதுகளிலே நிறைய கெட்ட செய்திகளையும் வருத்தமான செய்திகளையும் கேட்டு கேட்டு மனசு உடைஞ்சு போன ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதம், இந்த வருஷம், இந்த கன்வென்ஷன்ல கர்த்தர் உங்க காதுகளில் ஒரு நற்செய்தியை கர்த்தர் சொல்றாரு. அந்நாளிலே நான் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை, ஏற்கனவே விழுந்து போன உங்க வாழ்க்கை, விழுந்து போன உங்க பிசினஸ், விழுந்து போன உங்க ஜெப வாழ்க்கை, உங்களுடைய விழுந்து போன சகலத்தையும் கர்த்தர் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள திரும்ப எடுப்பித்து கட்டி அதனுடைய திறப்புகளை எல்லாம் அடைச்சு அதுல எந்தெந்த இடமெல்லாம் பாழாய் போயிருக்கிறதோ அதை சீர்படுத்தி நீங்க முன்னாடி இருந்ததை விட கர்த்தர் மகிமையா வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தர் திரும்ப எடுக்க போறாரு. கர்த்தர் திரும்ப கட்ட போறாரு.
ஆமென். விழுந்து போன உங்களுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் திரும்ப எடுப்பித்து கட்டுவேன். பாழாய் கிடக்கிறத நான் திரும்ப எடுப்பித்து கட்டுவேன். கேட்பாரற்று கிடக்கிறத நான் திரும்ப எடுப்பித்து கட்டுவேன். இனி யாராலையும் கட்ட முடியாதுன்னு ஒதுக்கி போடப்பட்ட நிறைய பேருடைய வாழ்க்கையை கர்த்தர் இந்த நாலு நாட்களில கர்த்தர் திரும்பவும் எடுத்து பழுது பார்க்க ஆரம்பிக்க போகிறார். இடிந்து போன அலங்கத்தை கட்டுறதற்கு ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் எழுப்பி இடிஞ்சு போன நொந்து போன மனுஷங்களுக்கு கர்த்தர் ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறதுக்கு ஒரு ஊழியக்காரனை அன்னைக்கு ராஜா அரண்மனையிலிருந்து கர்த்தர் எழுப்பினது போல இன்னைக்கு உங்க முன்னாடி கர்த்தர் இந்த ஊழியக்காரனை கர்த்தர் அனுப்பி கர்த்தர் உங்களை திடப்படுத்துகிறார். கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துகிறார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், விழுந்து போன உன்னுடைய அலங்கம் மறுபடியும் கட்டப்படும். உன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை மறுபடியும் கட்டப்படும். ஓ ஹல்லேலூயா. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டுகிற கர்த்தருடைய கரம் இப்பொழுது உங்களுக்கு நேராய், உங்கள் பிள்ளைகளுக்கு நேராய் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. கைகளை தட்டி கொண்டிருக்கும் போதே கர்த்தர் ஆரம்பிக்கிறார். ஹல்லேலூயா. அதை கர்த்தர் பிரம்மாண்டமாய் கட்டுகிறார், ஆச்சரியமாய் கட்டுகிறார். நிறைய பேருடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்க போகிறது. நிறைய பேர் நினைத்தார்கள், இது திரும்ப கட்டப்படாது, இது பாழாக்கப்பட்ட நிலம், இது பாழாக்கப்பட்ட குடும்பம், இதை கட்டுகிறவர்கள் ஒருவரும் இல்லை. ஆனால் கர்த்தர் இன்று அவர்கள் வார்த்தைக்கு நேராய் சவால் விட்டு சொல்லுகிறார், நான் மறுபடியும் விழுந்து போன உன்னுடைய வாழ்க்கையை திரும்ப எடுப்பித்து கட்டி அதனுடைய திறப்புகளை அடைப்பேன். இந்த திறப்பு வழியாய் நிறைய பேர் வந்தாங்கல்ல, அந்த திறப்புகளை எல்லாம் அடைப்பேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.